Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Uh, therefore we make some plan in this life, and my this material body, this gross body is finished, that is dead. Uh, but my idea in the subtle body, in the mind, it remains. Uh, and because it remains in my mind, therefore to fulfill my desire, I have to accept another body. Uh, this is the law of transmigration of the soul. Uh, the soul is thus with his plan, he is uh, transformed into another gross body, and along with the soul there is super soul, uh, Supreme Personality of Godhead. Sarvasya chaham hridi sannivistya matta smriti jnanam apohanam. So the super soul, Supreme Personality of Godhead, gives him intelligence. Now you wanted to execute this plan, now you have got a suitable body and you can do it. Uh, So therefore we find that somebody is great scientist uh, or very nice mechanic. This means that in the last life he was mechanic, he was making some plan, and this life he gets chance and he fulfills his desire, he discovers something and becomes very uh, reputed, famous man. Because karmis, they want three things: love, puja, pratishtha. They want some material profit and they want some material adoration. And love, puja, pratishtha and stability. This is material life. Uh, so, one after another, we are trying to have some material profit, some material adoration, a material reputation, and therefore we are having different types of body, and it is going on. Actually, this acceptance of body does not mean I die. I am there. In subtle form, uh, I am there. Uh, Najayate namriyate. Therefore, there is no question of birth and death. It is simply transformation of the body. Vasangsi jinnani jatha vihaya. Uh, I think we will explain in the next part. Uh, Vasangsi jinnani jatha vihaya navani jinnati naro aparani tatha sarirani vihaya jinnani annani sangjati navani dehi. Dehi.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிரபுபாதர் இந்த உடலுடைய மாற்றங்கள் எப்படி நிகழ்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நமக்கு விளக்கமாக சொல்கிறார். அதாவது நாம் எல்லோரும் ஒரு திட்டங்களை தீட்டுறோம். அந்த திட்டங்களை தீட்டுறதற்காண்டி செயல்படுத்துகிறோம். ஏன்னா நாம் திட்டங்களை தீட்டுறது அந்த ஆசையானது மனதில் போய் பதிஞ்சிருது. உடல் வந்து இறந்து போயிடும், ஆனால் மனதில் அது பதிஞ்சிறதுனால அந்த ஆசையை விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்காக பரமாத்மா வந்து அடுத்த ஒரு உடலை ஏற்படுத்துகிறார். என்ன பகவத்கீதை பகவானே சொல்றார், சர்வச சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த சம்மிருதி ஞானம் அபோனம் ச. நான் எல்லோருடைய ஹிருதயத்திலும் வீற்றிருக்கின்றேன். அப்போ அந்த நம்மளுடைய திட்டம் விருப்பங்கள் அது வந்து என்ன ஆகுது, மனதில் போய் பதிஞ்சிருது. ஏன்னா இந்த இறப்பு அப்படிங்கிறது இந்த சூழ உடலுக்கு தான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமான அந்த சூழல் உடலை என்ன செய்கிறோம், நம்ம இறந்த உடனே சுடுகாடில் போய் வச்சிடுறோம். அது பஞ்சபூதங்களோட கலந்து போயிடுது. ஆனால் சூட்சும சரீரம், மனம், புத்தி, அகங்காரம் அது ஆத்மா கூடயே போகும். ஏன்னா நமக்கு ரெண்டு உடல் இருக்குது, சூழ உடல், சூட்சும உடல். அப்போ அந்த சூட்சும உடல் வந்து அப்போ அந்த ஆசையானது எப்படி மனதுல பதிஞ்சிருக்கு. அப்போ அந்த ஆசையை நிறைவேற்றி தள்ளுவதற்கு ஒரு உடல் தேவைப்படுகிறது. அதற்கும் வாய்ப்பு வந்து பகவான் தான் கொடுக்கணும். பகவான் தான் அது ஏற்பாடு பண்ண முடியும். நாம் ஒன்றும் செய்யலை, நம்ம வந்து ஒன்லி ஆசைப்பட்டு தான் வர்றோம். அதுக்கு உதாரணம் சொல்கிறார் இல்லையா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு விஞ்ஞானி ஆகணும்னு விரும்புகிறாரு, ஒருத்தர் மெக்கானிக் ஆகணும்னு விரும்புகிறாருன்னா அவர் போன பிறவியில் ஒரு மெக்கானியாக இருந்திருப்பார், அவர் திட்டம் தீட்டிப்பார். இதுக்கு உதாரணம் அடிக்கடி நான் என்னவே சொல்லிக்கிடுவேன். போன பிறவியில் நான் ஒரு நகை வியாபாரம், தங்க வியாபாரம் பண்ணணும்னு இருந்திருப்பேன். அப்போ அந்த ஆசை இருந்தும் நான் இன்னும் பெருசாக பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். அப்போ இந்த பிறவி என்ன செய்கிறாரு பகவான், அதே தங்க வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு வைசியர் உடலை கொடுக்குறாரு.
அப்போ அது சம்மந்தப்பட்ட ஒரு வியாபார குடும்பத்தில் நம்ம பிறக்கிறோம். அப்போ நம்ம அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான என்ன செய்யணும்? உழைக்கிறோம். இப்போ சொல்கிறார் இல்லையா, உழைக்கிறோம். அதை பெருசாக பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம நினைக்கலாம், ஆனால் அது தங்கத்தை உருவாக்கணும் நம்ம கிடையாது. தங்கத்தை பகவான் தான் கொடுக்குறாரு. பட் ஆசைப்பட்டது நம்ம. ஏன்னா நம்ம வந்து தங்கத்தை ஒரு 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 நூறு மில்லிகிராம் கூட நம்மளால் உருவாக்க முடியாது. ஆனால் ஆசையை பகவான் பரமாத்மா ரூபத்தில் இருந்து நமக்கு நிறைவேற்றுகிறார். ஏன்னா அதனால பிரபுபாதா சொல்றாரு, நாம் வந்து இறப்பு என்பது இல்லைன்ட்டார். சட்டம் தான் மாறுது. நான் ஜாயதே நாம் மரியதே, உடல் ஆத்மாவுக்கு பிறப்பு இறப்பே கிடையாது. சட்டம் மட்டும் மாறுது. அப்போ அந்த சட்டம் மாறி இப்போ இந்த வேறு சட்டையோட நாம் முன்னேறோம். அப்போ அதனால சொல்றாரு, actually this acceptance body does not mean die, I die. ஏன்னா நம்ம மனதில் உள்ள ஆசைகள், இப்போ சொன்னேன்ல, இப்போ எனக்கு வந்து ஆசை இருந்திருக்கும் தங்க நகை. இப்போ இப்போ எத்தனையோ வியாபாரம் பார்க்குறாங்க, அந்த வியாபாரம் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு என்ன வியாபாரம் பார்க்குறான் தெரியுது, தங்க வியாபாரம் பார்க்க தெரியுது. அப்போ அந்த வியாபாரம் பார்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை வந்து பகவான் தான் நமக்கு ஏற்படுத்துகிறார். ஏன்னா பகவான் தான் நம்ம கூட இருக்கிறாரு. அப்போ அவர் ஏற்படுத்துகிறார். நாம் என்ன செய்கிறோம்? திட்டங்களை தீட்டுறோம். திட்டங்களை தீட்டி அதுக்கு தேவையான வசதிகளையும் பகவானே தான் நமக்கு கொடுக்குறார். ஏன் திட்டம் திட்டம்? லாபா பூஜா பிரதிஷ்டா. லாபம் வேணும், பொருள் வேணும், அதை விரிவுபடுத்தணும். இப்படி நாம் என்ன செய்கிறோம்? அந்த லாபா பூஜா பிரதிஷ்டா இதில் நம்ம போய் என்ன ஆயிரும்? நம்ம பெருமை அடையணும். நாம் வந்து பெருமை அடையணும், நான் பெரிய வியாபாரி ஆகணும். இதெல்லாம் நான் நினச்சிருக்கேன். இதில் பிரபா சொல்கிறதெல்லாம் உண்மைதான். நான் வந்து எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்லேயே பெரிய கடைக்கு தான் போய் பார்ப்பேன் நான். அப்போ நான் எந்த ஊருக்கு போகிறேன்னு வச்சுங்களேன், சின்ன கடைக்கே போக மாட்டேன். நான் அப்போ இருக்க ரொம்ப சின்ன கடையில் இருப்பேன். ஆனால் அந்த ஊருக்கு போனேன்னா அந்த ஊரில் எதிராக பெரிய கடை, அந்த கடைக்கு போவேன். ஏன்னா ஆசை. பிரபா சொல்கிறார் பாருங்க, இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நேராக அனுபவம் பண்ணியிருக்கேன் நான். ஆசை. இப்போ பம்பை போனேன்னா நேராக திருப்புவன் ஜப்பி கடையில் போய் உட்காருவேன், போய் பார்ப்பேன் நான் என்ன செய்கிறாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் போனேன்னா அந்த அனுபவம், அந்த அனுபவத்தை தான் இன்றைக்கி நாங்கள் பெரிய கடையை கொண்டு வந்திருக்கோம். ஆனால் ஆசை, அந்த ஆசையை பகவான் தான் என்ன செய்கிறாரு, நிறைவேற்றுறாரு. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறார் இல்லையா, லாபா பூஜா பிரதிஷ்டா. ஏன்னா நான் வாங்க பேர் வாங்கணும், நான் பெரிய ஆளாகணும்.
ஆக இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த ஆசை இருக்கிறதுனால உடல் மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதான் சொல்றாரு, வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாயி நவானி கிருஷ்ணானி நரோபராணி யதா சரினா விகாய. அப்போ உடலானது என்ன ஆகிட்டு இருக்கு? மாறிட்டே இருக்கு. ஆத்மா அடுத்த உடலை ஏற்குது. ஸோ அழகாக சொன்னார் பிரபுபாதர். இப்போ அதே தான் நானும் யோசிப்பேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து அந்த மாதிரியே பண்ணியிருப்பேன். ஏன்னா போன பிரிவில் நாம் அப்படி நினச்சிருக்கோம், இந்த பிரிவில் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்திருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி வாய்ப்புகளைவே கிருஷ்ணன் தான் ஏற்பாடு பண்ணுறார். ஸோ பிரபுபாதர் சொன்ன மாதிரியா எல்லாம் அவர் தான் செய்கிறாரு. ஆனால் நம்ம மட்டும் என்ன நினைக்கிறோம், நான் பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் இங்கே பிரச்சனையே. எல்லாம் கிருஷ்ணன் தான் ஏற்பாடு பண்ணுறார். ஏன்னா பகவான் சொல்கிறார், ஏன்னா மனதில் அந்த ஆசைகள் இருக்கும் காலம் வரை. அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், வேண்டாத ஆசைகள் இருக்கும் காலம் வரை நீ மறுபிறவி சக்கரத்தில் மாட்டித்தான் ஆகணும். அதுலேருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ அதுக்கு என்ன வாய்ப்பு? ஒரே வாய்ப்பு என்னன்னா, நம்ம ஒரு ஆச்சாரியரை ஏற்று அவருடைய வழித்தோன்றல்கள் வழியை நாம் கடைப்பிடித்து பயிற்சி பண்ண பண்ணத்தான் அதிலிருந்து நம்ம விடுபட முடியும். இப்போ நான் நைன் தொண்ணூற்றி ஆறில் நான் வந்தேன். அப்போ பா பகவத்கீதை படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டில் பாகவதம் கொஞ்சம் படிக்க ஆரம்பித்தேன். அப்போவே நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், எந்தெந்த இயரில் எப்படி எப்படி நம்ம வாழ்க்கையை வச்சுக்கிறணும். அப்போ தெரிஞ்சு போச்சு. ஆக இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுபடுறதற்கு தான் இந்த மனித உடலை கிருஷ்ணர் கொடுக்குறார். அப்போ முடிவு பண்ணேன். அப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு வெளியே வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி மூணில் நான் நினச்சபடி ஒரு பெரிய ஷோரூமை திறந்தோம். அதுக்கப்புறம் நான் அதிகமாக பிஸ்னஸில் ஈடுபடுறதில்லை. ஏன்னா மறுபடியும் நமக்கு என்ன வந்துடும், மனதில் போய் ஆசை. ஏன்னா ஆசைப்பட்டுட்டா அதை நிறைவேற்றுறதுக்காண்டி நம்ம திருப்பி என்ன வேண்டியிருக்கும், உடலை நாம் எடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த உலகமே பகவத் பிரபுபாதர் சொல்றாரு, துக்காலயம் அசாஸ்வதம், இன்னும் நிரந்தரம் இல்லாத உலகம். அப்போ புத்திசாலி எங்கே போகணும், எது நிரந்தரமானது? ஸோ புத்திசாலி வந்து நினைக்கணும். அதுதான் பிரபுபாதர் வந்து அடிக்கடி பகவத்கீதை பாகவதம் படிங்கிறார். ஏன்னா இயற்கையிலே நாம் எல்லாமே நித்தியமானவர்கள். ஆனால் இந்த அனித்தியத்தில் போய் நம்ம எல்லாரும் மாட்டிக்கிறோம். காரணம் என்ன? நம்முடைய விருப்பம் தான் காரணம். அதுதான் இங்கே சொல்றார், நீ விருப்பப்படுறதுனால உடல் தான் மாறுது ஒழியல, நீ ஒன்றும் மாறுறதே இல்லைப்பா. ஏன்னா நீ ஆத்மா தான். அந்த விரவத்தை விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக நமக்கு பல உடல்களை பகவான் நமக்கு ஏற்பாடு பண்ணுகிறார். ஸோ அதனால் பக்தர்கள் நம்ம இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இந்த லாபா பூஜா பிரதிஷ்டா இதில் போய் நம்ம எல்லாரும் மாட்டிக்கணுவோம். லாபம் வேணும், பொருள் வேணும், பெயர் வேணும். இதிலேயே நம்ம எல்லாம் உலகமே அப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னைக்கு உலகமே அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ அது அது வந்து இப்போ என்ன குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியாக என்னமோ செய்யலாம். அந்த பயிற்சி எடுத்தால் இந்த இந்த ராசிக்காரன்லாம் கோடீஸ்வரன் ஆயிடுவாங்கிறான் எல்லாரும்.
எல்லாரும் கோடீஸ்வரன் எப்படி ஆக முடியும்? சாஸ்திரம் அவன் அவன் கர்மான்னு ஒன்று இருக்கு. ஆனால் இதை செய், உப்பு வை, நீ கோடீஸ்வரன் ஆகிக்கணும். அப்போ உப்பு வியாபாரம் கோடீஸ்வரன் ஆகிருக்கணுமே. ஆ ஆனால் இன்னைக்கு ஏன்னா மக்கள் பூரா இன்னைக்கு பொருளாதாரத்தில் போய் அப்படியே இதாயிட்டாங்க. பொருள் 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 அதான் இங்கே சொல்கிறார், லாபா பூஜா பிரதிஷ்டா. அதனால் பிரபுபாதர் வந்து ரொம்ப தெளிவாக சாஸ்திரங்களை அடித்து சொல்கிறார். இது நமக்கு தெரியலை, அது வந்து நமக்கு தெரியலை. ஆனால் பிரபுபாதர் சொல்லிட்டார் தெளிவாக. அதில் போய் எல்லாரும் மாட்டிக்கிடுவோம். அப்போ என்ன செய்யணும்னா, அந்த மனதில் ஆசைப்பட்டாச்சுன்னா அதை நிறைவேற்றுக்கு நீ வேற உடலை என்ன செய்ய முடியும், எடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா நீ இறக்க இறந்து போகிறதில்லை, ஆத்மாவுக்கு இறப்பே கிடையாது. அப்போ வேற உடலை நீ எடுத்தே ஆகணும். பட் மனித பிறவி எதுக்கு கொடுத்துருக்காரு? உடல்ல இருந்து விடுபடுறதுக்கு தான். ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து இதை திருப்பி திருப்பி நமக்கு தெளிவாக சொல்கிறார். ஸோ அதனால் பக்தர்கள் நம்ம தெளிவாக இதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கும் எல்லாரும் இந்த பௌதிய தளத்திலேயே நாம் இருக்கணும்னு விரும்பினோம்னா திருப்பி பௌதிய உடல் தான் நமக்கு கிடைக்கும். அதனால பிரபுபாதர் சொல்கிறார், இந்த ஸ்தூல சரீரத்தையும் கலட்டணும், சூட்சுமத்தை விட்டுட்டு ஆத்ம சரீரத்தில் நாம் எல்லாரும் பியூர். அப்போ தான் சுத்தமாக இருக்க முடியும். சுத்தமாக இருந்தால் தான் பகவான்கிட்ட போக முடியும். ஏன்னா பகவான் பியூர், பகவான் சுத்தம். அப்போ நீயும் பியூர் ஆகணும். எந்த விதமான மெட்டீரியல். ஏன்னா பானு மகாராஜ் ஒரு தடவை சொன்னார், நீ கிணற தாண்டணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தாண்டணும். நான் தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் தாண்டினேன்னு சொன்னாலும் கிணத்துல விழுந்துருவோம். தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் தாண்டாலும் கீழே விழுந்துருவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம தாண்டணும். இதுதான் பகவான் நமக்கு வச்சிருக்கிற செக்கு. அதனால் நாம் வந்து இந்த கிருஷ்ண பக்திங்கிற பயிற்சியை ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம பண்ணணும். அப்போ தான் நம்ம அதுலேருந்து விடுபட முடியும். இல்லைன்னா நம்மளால் விடுபட ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரே நேரத்தில் சுலபமும் கூட, அதே நேரத்தில் கஷ்டமும் கூட. இது யார் கையில் இருக்குன்னா நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி பிரபுபாதர் வந்து நல்ல விளக்கங்களை கொடுத்துருக்காரு.